வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிப்பெயர்ச்சி பலன்கள். வர மார்ச் மாதம் இறுதியில் சனிப்பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. தனது சொந்த ராசியான கும்ப ராசியிலிருந்து சனி மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அங்கே சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான ஜோதிடர்களுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்களை நோக்கி தான் இருக்குது. நானும் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருட பலன்களை அதெல்லாம் எப்படி என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் தெளிவாகவே சொல்லியிருப்பேன். ஆனால் இது எல்லாத்துக்கும் பேஸாக இருக்கிறதே பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி தான். சனியினுடைய இந்த மாற்றங்களால் தான் பலவித நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது செயல்பட போகுது. அதுலேயும் இந்த வருடம் குறிப்பிடத்தக்க வகையில் சனிப்பெயர்ச்சி அன்னைக்கே பார்த்திங்கன்னா இந்த வருடத்தினுடைய முதல் சூரிய கிரகணமும் ஏற்படுது. அண்ட் இந்த வருடம் ஏற்படக்கூடிய அந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ முடிஞ்சால் அன்றைய தேதியில் இல்லைன்னா அன்றைய வாரம் முழுக்கவே பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், அதிக அளவில் நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க, தொடர்ந்து இரண்டு மூன்று வருடங்களுக்கு மேலாக மருந்துகளை உட்கொண்டு கொண்டு இருக்கக்கூடியவங்க, உடல் பலகீனம் மிக்கவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொஞ்சம் பாதிப்புகளை அது ஏற்படுத்த தான் செய்யும். முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும்னு சொல்கிற மாதிரி காலையில எல்லாம் சுற்றிட்டு மத்தியானம் வந்துட்டு எனக்கு ஒன்றும் ஆளே நல்லா இருக்கல அப்படிங்கிற கேட்குற விஷயம் கிடையாது. இதெல்லாம் இதெல்லாம் ரொம்பவுமே மைன்யூட்டாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அதோடைய ரிசல்ட்டு பாதிப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப லேட்டாக தான் தெரியும். பல பிரச்சனைகள் இதனால் இப்படித்தான் நடந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சிக்காமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே இந்த மாதிரியான விஷயங்கள் தான். எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா அப்போதைக்கப்பே ரிசல்ட்டு கிடைச்சோன்னா அப்போ தான் அதுக்கு சம்மந்தப்பட்டது அப்படின்னு நினச்சிக்கிறது. பட் எல்லாத்துலேயுமே வந்து அது அப்படி நடக்காது. சில விஷயங்கள் உடனுக்குடனே ரிசல்ட்டு கொடுக்கும், சில விஷயங்கள் ரொம்பவுமே நாள் பட்ட பிறகு தான் பலனை கொடுக்கும். அந்த மாதிரி தான் இந்த சூரிய கிரகணம் அன்னைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னொரு விஷயம், இந்த பச்சிளம் பிள்ளைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அவங்களுக்குலாம் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இந்த டைமில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த சனிப்பெயர்ச்சிங்கிறது நடைபெற அன்னைக்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய வீரியத்தோடு செயல்படுதுன்னு பார்த்துக்கணும். அந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி அண்ட் சனி பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா குரு வந்து முழு சுபகிரகமாக இருக்கிறதுனால நல்ல விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அண்ட் சனி வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட். அதுவும் இல்லாமல் அதனுடைய டிரான்சிஷன் பீரியடுங்க அப்படிங்கிறதும் ஜாஸ்தி. ஆனால் அது மட்டும் இல்லை, குரு பார்வை கோடி நன்மை அப்படிங்கிற மாதிரி சனி கொடுக்க எவர் தடுப்பாருன்னு பழமொழியே இருக்குது. ஸோ சனியை பொறுத்த வரைக்கும் ஒன்றை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிருச்சு அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு கடவுளாலையும் முடியாது அப்படின்னு பழமொழிகளே இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த சனியினுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறதும் ஜோதிடத்தில் ரொம்பவுமே முக்கியமாக கருதப்படுது. அண்ட் சனியை பொறுத்த வரைக்கும் என்ன தான் இது வந்து ஒரு நெகட்டிவான விஷயங்களை கொடுத்தாலும் எப்போவுமே ஒரு கதவு அடைத்தால் இன்னொரு கதவு திறக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ முழுவதுமே நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்காது. நெகட்டிவ் இருந்தாலும் கூட அங்கேயும் சில பாசிட்டிவான விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால தான் இந்த சனிப்பெயர்ச்சி பலனை எதுக்கு முக்கியமாக ஜோதிடம் பார்க்குது அப்படின்னா, நல்லது நடக்கலைனாலும் பரவாயில்ல, கெட்டது எதுவும் நடக்காமல் இருந்தால் அதுவே ஒரு பெரிய நல்ல விஷயந்தான் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அப்படி இந்த மீன ராசிகளை அடியெடுத்து வைக்கும் சனி உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். கும்பராசி. கும்பராசிக்கு ராசி அதிபதியாகவும் பன்னிரெண்டாம் அதிபதியாகவும் வரக்கூடிய சனி இனி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல அடுத்த இரண்டரை வருட காலங்கள் சஞ்சாரம் செய்துட்டு வரும். கும்பராசிக்காரங்களுக்கு ராசி ரீதியாக இப்போ ஏழரை சனிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஏழரை சனியில் கடைசி பாகமான பாதச்சனி அப்படிங்கிற காலத்தை நெருங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த இரண்டரை வருட காலங்கள் ராசி ரீதியாக இது உங்களுக்கு ஒரு பாதச்சனியாக இருக்கும். பொதுவாக இந்த ஏழரை சனி காலங்களில் பாதச்சனி அப்படிங்கிறது பெருசாக பாதகம் எதுவும் பண்ணாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லா ராசிகளுக்கும் பொருந்தாது, ஒரு சில ராசிகளுக்கு மட்டும்தான் பொருந்தும். அது கும்பராசி அப்படிங்கும்போது இது கொஞ்சம் தலைகளாகத்தான் வேலைச்சு. ஏன்னா ராசி அதிபதியாகவே சனிதான் இருக்கிறார். தவிர போக அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதியாகவும் உங்களுடைய ராசிக்கு அவர் தான் இருக்கிறாங்க. ஆக ஏழரை சனி அப்படிங்கிறது மூன்று பாகங்களாக இருக்கும். இரண்டரை இரண்டரை வருடங்களாக அது வரும். அதில் முதல் இரண்டு பாகங்கள் சனிக்குரியதாகவே இருக்கும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு. அதனால் இந்த முதல் பகுதிகளில், மத்திய பகுதிகளில் சனியினுடைய பாதிப்பு அவ்வளவாக இருக்காது. சுட்டாலும் பொண்ணு பொண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் உங்களுடைய நிலைகள் வெற்றியை நோக்கி தான் இருக்கும். உங்களுடைய தேவைகள் நிறைவேறி கொண்டு தான் இருக்கும். மெயினாக இந்த ஏழரை சனி அஷ்டமச்சனி காலகட்டங்களில் தான் கும்பராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் மாறுதல்கள், முன்னேற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் நீண்ட நாட்களாக அவங்க எதிர்பார்த்திருக்கக்கூடிய விஷயங்கள், வாழ்க்கைக்கு தேவையான சில முக்கியமான காரியங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் தான் அவங்களுக்கு பூர்த்தி அடையவே செய்யும்.
நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்கள்லாம் புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள், வீடு வாகன அமைப்புகள், அவங்களுக்கான திருமண காரியங்கள், குழந்தைகளுக்கான திருமண காரியங்கள் அப்படின்னு லைஃப்பில் அவங்கவுங்களோட வயது நிலைகளுக்கு ஏற்ப ஒரு அப்கிரேடேஷன் மாதிரியான சில விஷயங்கள், அடிப்படை தேவைகள் பூர்த்தடையக்கூடிய சமாச்சாரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஏழரை சனி காலகட்டங்கள்லாம் அதுவும் முக்கியமாக இந்த முதல் இரண்டு பாகங்களுக்குள்ள தான் நடைபெற்று வரும் இந்த கும்பராசிக்காரங்கள். பட் ராசி ரீதியாக என்னதான் இருந்தாலும் இது ஏழரை சனி அப்படிங்கிறதுனால லைஃப்பில் ஒரு அப்கிரேடேஷன் இருக்கும். ஆனால் மனசில் திருப்திங்கிறது இருக்காது. ஏன்னா நிறைய மாற்றங்கள் இருக்கும், எது சரி தவறுன்னு புரியாது, குழப்பமாக இருக்கும். என்னடா நினச்சி இவ்வளோ நாள் சும்மா இருந்தோம், எல்லோரும் நம்மளை பார்த்துட்டு இருந்தாங்க, ஆனால் இப்போது ஒரு லெவலுக்கு நம்ம வந்துட்டோம், நம்மளை யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, ஏருக்கு மாறாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லா விஷயங்களும் ஆப்போசிட்டாக போய்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்ப நிலைகளுக்கு இந்த காலகட்டங்களை தள்ளப்படும். சரி, ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது மன ரீதியாக ஒரு குழப்ப நிலைகளுக்கு தான் அதிகம் கொண்டுட்டு போகும். ஏன், எதுக்கு, எப்படி அப்படிங்கிறத தான் அதிகமாக யோசிப்பாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் கஷ்டகாலமாக இருக்கும், ஒன்றும் செய்யவே முடியாது, வாழ்க்கையில் என்ன நினச்சாலும் பிளான் போட்டாலும் அது வேலையே செய்ய முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஆனால் கும்பராசிக்காரங்களுக்கு அப்படி இல்லை. அப்போ தான் முக்கியமான காரியங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு சிலருக்கெல்லாம் முயற்சி பண்ணாமலே கை கொடுக்கறதுக்கு கூட அந்த டைமில் வாய்ப்புகள் இருக்கும். சுய ஜாதக அடிப்படையில் ரொம்ப நாள் ஆசைகள்லாம் அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு பூர்த்தி ஆகும். ஸோ இது வந்து கும்பராசி குறித்தான ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கும்பராசினோட அமைப்பே பார்த்திங்கன்னா கொடுத்து கெடுக்கும் அப்படிங்கிற நிலைகளாக தான் இருக்கும். ஸோ முதல்ல அவங்களுக்கு கிடைச்சிரும், அப்புறம் தான் அதில் பிரச்சனைகள் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஸோ அப்படி தான் இந்த ஏழரை சனி காலகட்டங்களும் அவங்களுக்கு விஷயங்கள் காரியங்கள் ஆனது மாறி மாறி போய்கிட்டு இருக்கும். அப்போ இப்போது ஏழரை சனியோட கடைசி பாகமான பாதச்சனி அப்படிங்கிற காலகட்டம் இருந்தாங்க. ஸோ இப்போ தான் அவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஏன்னா முதல் ஐந்து வருடங்கள் அப்படிங்கிறது எப்படி சமாளிச்சிட்டிங்க. ஆனால் கடைசி கட்டத்தில் இப்போ சனி தன்னுடைய சொந்த வீட்டை விட்டு வேறு இடத்துக்கு போகிறாங்க. அப்படிங்கும்போது சனியினுடைய முழு வீரியம் அப்படிங்கிறது நடைபெறும். இந்த ஐந்து வருடங்களாக உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்குரியதா இல்லையா அப்படிங்கிறது அடுத்த ரெண்டு வருடத்தில் நீங்கள் பார்த்துக்கலாம். இதெல்லாம் சரியாக தவறாக, இதெல்லாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்து போகும் ஒத்து வராது அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகளுக்கு அடுத்த இரண்டரை வருட காலங்கள் உங்களுக்கு பதில் சொல்லும். பொதுவாக இந்த பாதச்சனி காலங்களை சனி விட்டுட்டு போகும் கொடுத்துட்டு போகும்னு சொல்லுவாங்க. மேலே கும்பராசிக்காரங்களுக்கும் அப்படித்தான். இந்த இரண்டரை வருட காலங்களில் உங்களுக்கு என்ன கொடுக்குதா அதுதான் இனி அடுத்த உங்களுடைய வாழ்க்கையின் நிலைப்பாடுகள். இதை வைத்து தான் இனி உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான நிலைகள்லாம் வரும், நீங்கள் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஈடுபடுவீங்க அப்படிங்கிறதெல்லாம் நிர்ணயம் பண்ண போகுது. அதனால் மற்ற ராசிகளுக்கு இந்த பாதச்சனி அப்படிங்கிறது பெருசாக எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதை பொறுமையாக இருந்தால் போதும் அப்படிங்கிறது தான் நிலை. ஆனால் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பாதச்சனி காலம் அப்படிங்கிறது கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. அசால்ட்டாக இருக்காதீங்க. கிடைத்ததை தக்க வைத்து கொள்வதற்கான காலகட்டம் இது.
எதிலும் கவனக்குறைவாக இருக்காதீங்க. ஏன்னா சனியினுடைய முழு வீரியம் அப்படிங்கிறது இப்போ தான் வெளிக்காட்ட ஆரம்பிக்கும். இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்குள்ள ஒரு ராசிநாதனாகவும் இருந்து செயல்பட்டதுனால அதில் பெருசாக பாதிப்புகளும் இருக்காது, நல்லதும் சேர்த்து தான் கொடுத்துட்ருப்பாங்க. ஆனால் சனியினுடைய இயல்பு கர்ம பலனை கொடுக்கறது தான். எப்பேற்பட்ட சூழலும் ஏதோ ஒரு காலத்தில் அவங்கவுங்க கர்மாங்களுக்கு உண்டான பலனை கட்டாயம் கொடுத்து விடக்கூடிய தன்மை அவர் ஒருத்தருக்கு தான் இருக்குது. ஸோ இப்போ உங்களுடைய ராசியை விட்டு மாறுறாங்க அப்படிங்கிறது சனிக்கு ஒரு ப்ளஸ். அது உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை நிலை என்ன அப்படிங்கிறத புரிய வச்சிடும். கும்பராசிக்கு இது வந்து நெகட்டிவான விஷயங்களாக சொல்லப்படலை. வாழ்க்கையில் சில தருணங்கள் நமக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதான் சொல்கிறேன். தவிர இந்த வருட அமைப்பே பார்க்கும்பொழுது ராசி ரீதியாக கும்பராசிக்காரங்களுக்கு சுப கிரகங்கள் முழு சுபத்தன்மையோடு வேலை செய்யும், அசுப கிரகங்கள் முழு அசுபத்தன்மையோடு வேலை செய்யும். அதாவது அந்தந்த கிரகங்கள் அவங்கவுங்களுடைய நிலைகளில் முழுமையாக செயல்படுவதை பார்க்க முடியும். அதனால் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்து வர்றது நல்லது. நார்மலாக ரெண்டாம் இடத்துல சனி வரும்பொழுது பார்த்திங்கன்னா பொறுமை, நிதானம், அமைதி அப்படிங்கிறது ஏற்படும். நாவடக்கம் தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அவசரப்பட்டு எந்த ஒரு வாக்குறுதிகளையும் கொடுத்துடாதீங்க. அதே போல் உடன் இருப்பவங்ககிட்டயே வாய் தவிர ஏதாவது விஷயங்களை சொல்லிடாதீங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது நல்லது சொன்னாலும் மற்றவங்க காதுகளுக்கு போய் சேரும்போது கெட்டதாக தான் தெரியும். அதனால் யாருக்கிட்ட எதை பேசுகிறதுனாலும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. கூட பழகினவங்களாக இருந்தாலும் சரி, கூடவே இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, பேச்சுவார்த்தைகளில் கவனம் அப்படிங்கிறது தேவைப்படும். அதே போல் தெரிஞ்சவங்க தானே அப்படின்னு சொல்லி எந்த ஒரு வாக்குறுதிகளையும் கொடுத்துடாதீங்க. தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்களில் தொழில் மாற்றங்கள், வேலை மாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் அமையும். நீண்ட நாட்களாக சரியாக எந்த ஒரு வேலையுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் தான் ஒரு புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கைக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிக்க ரிஸ்க் எடுத்துகிட்டே இருக்கேன், ஆனால் ஏதோ அமைய மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த ரெண்டாம் இடத்துல சனி வரக்கூடிய காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பூர்த்தி அடையும். இப்போ ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது என்ன பிரச்சனைனா கடமையை பலனை எதிர்பாராதே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும். ரிஸ்க் எடுத்து வேலை செய்கிறேன், எனக்கு இவ்வளோ தூரம் ரிட்டர்ன் வரணும் இல்லையா, எனக்கு பலன் கிடைக்கணும் இல்லையா அப்படின்னாலாம் கேள்வி கேட்டிருந்தா வேலைக்காகாது. இப்போதைக்கு வேலை செய்யணும், வேலை தாக்கு பிடிக்குதா அப்படிங்கிறது ஒரு சாதகமான அமைப்புகள் தான். ஸோ அந்த வகையில் கடமையை செய்யுங்க, அதுக்குண்டான பலன்கள் அப்படிங்கிறது பிற்காலத்தில் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ தொழில் வேலை உத்தியோகத்தில் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். ஆனால் வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்க எப்போவும் உங்களை பிஸியாக வச்சுக்க முடியும். அண்ட் பொருளாதார ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது சால்வ் ஆகும். அதாவது அந்த கடன் சுமைகள், பிரச்சனைகள், கடன்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்களால் ஏற்பட்டு வந்த மனஸ்தாபங்கள், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சரியாகும்.
ஆனால் பொருளாதார ரீதியாக பார்க்கும்பொழுது இது கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை கொடுக்கும். கொடுக்கல் வாங்குற விஷயங்கள் சாதகமாக இருக்கும். ஆனால் பொருளாதாரம் சேமிப்புகளை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் மந்த நிலைகளில் தான் இருக்கும். வரவு செலவுகள் ஈக்குவலாக இருக்கும்னு சொல்லலாம். மெயினாக இந்த காலகட்டங்களில் விரயங்கள், குறிப்பாக குடும்பத்துக்கான விரயங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துக்குள்ளே சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற அமைப்புகள் கூட இந்த காலகட்டங்களில் ஏற்படும். முக்கியமாக இந்த திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள்லாம் கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக வேலை செய்யும். ஸோ சுப விரயங்கள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். உங்களுக்கு தேவையான முக்கியமான பொருட்கள் வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவையான சில முக்கியமான பொருட்களை வாங்குவீங்க. சிலர்லாம் வீடு வாகனங்களை கூட வாங்கி மகிழக்கூடிய அமைப்புகள், அந்த அசட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது ஒரு சாதகமான நிலைகளில் ஏற்படும். ஏதோ ஒரு வகையில் பொருட்சேர்க்கைகள் அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வந்து சேரும். பொதுவாக ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது பொருளாதாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் மந்த நிலை கொடுக்கும். ஆனால் சொத்து சுகங்கள் வகையில் நல்ல மாற்றங்களை கொடுத்துரும். ஸோ அந்த வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். பட் சுப விரயங்கள் அதிகம் இருக்கிறதுனால இந்த காசு பண விஷயங்கள், கொடுக்கல் வாங்குற விஷயங்கள், வரவு செலவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்களில் ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். பட் குடும்ப விஷயங்கள் காரியங்கள்னு வரும்போது கொஞ்சம் தேவையில்லாத டென்ஷன், அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எதையும் எடுத்தவங்க ஊத்தம் செய்ய முடியாது. எல்லாத்துலேயுமே பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது அதிகமாகவே தேவைப்படும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவி உறவுக்குள்ள மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகும். அதாவது முரண்பட்ட கருத்துக்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். மெயினாக குடும்ப விஷயங்கள் காரியங்களில் பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது முன்னுக்கு பின் முரண்பாடாக அமையும். ஸோ கும்பராசிக்காரங்க கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள கொஞ்சம் அனுசரணையாக இருந்து வர்றது நல்லது. முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அங்கே போய் சேர்றது வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு மற்றவங்க ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து சேர்றது வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் புரிந்துணர்தல் அப்படிங்கிறது கொஞ்சம் பிரச்சனையாகும். ஸோ அதனால் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. ஆனால் குழந்தைகள் வகையில், பெற்றோர்கள் உடன்பிறப்புகள் வகையெல்லாம் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சாதகமாக இருக்கும். மாணவர்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையும். கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை பார்க்க முடியும். ஸோ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி ஆனது கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க, கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. ஏன்னா சனிப்பெயர்ச்சி முடிஞ்சோடனே இந்த ராகுகேது பயிற்சி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ மன ரீதியாக ஒரு மாதிரியான குழப்பங்கள், சஞ்சலங்கள் அப்படிங்கிறது அடிக்கடி வந்து போயிட்டு தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருந்து வந்தீங்கன்னா இந்த சனிப்பெயர்ச்சியான உங்களுக்கு ஒரு சாதகமான பயிற்சியாகவே அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.